தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அதில் எந்த அளவுக்கு பெரிய சமூகம் அதை சார்ந்து இருக்காங்கன்ட்டு. அதை கூட அண்ணன் Thirumavalavan அவர்கள் போய் நடுராத்திரியில் போய் பார்த்துட்டு கூட நானாச்சும் உங்களுக்கு வந்து நான் ஐயா முதல்வர்கிட்ட பேசி உங்களுடைய கோரிக்கையை நான் முன்னிறுத்தி வலியுறுத்துறேன்னாரு.
ம்.
போராட்ட களத்தில் போய் நின்று அதே 4 நாள் கழித்து அவருக்கு பிறந்தநாள் விழாவில் என்ன சொன்னார்?
ம். ம்.
இல்லை இல்லை இவங்களெல்லாம் பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது.
ம்.
என்ன காரணம்னா இது குலத்தொழில். ஏன் உங்களுக்கு 4 நாளைக்கு முன்னாடி போராட்ட களத்தில் போய் நின்று பேசும்போது அது குலத்தொழில்னு உங்களுக்கு தெரியலையா?
ம்.
4 நாள் கழித்து தான் உங்களுக்கு திடீர்னு அந்த ஞானோதயம் வந்துச்சா, ஐயோ இது குலத்தொழில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நீங்கள் குலத்தொழில்னால செய்யக்கூடாதுன்னா அருமையான அந்த நோக்கத்தை கூட வரவேற்கலாம்னு வச்சுங்க.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருந்துருக்கணும்? சரி, இந்த தூய்மை பணியாளர்கள் இருக்கிறவங்க பூரா இனிமேல் இந்த வேலையை செய்யாதீங்க, இன்னும் அடுத்த 1 வருஷத்துக்கு இல்லை 2 வருஷத்துக்கு கட்சி உங்களுக்கு சம்பளம் கொடுக்கும், நீங்கள் வந்து காசை பற்றி.
ம்.
ஏன்னா அவங்க போராடுறதே ஊதியம் குறைஞ்சி போச்சு, எங்களுக்கு பர்மனெண்ட்டு பழைய ஊதியம் எங்களுக்கு வேணும்னு அவங்க போராடுறாங்க.
ம்.
அப்போ அந்த வாழ்வாதாரம் எங்களுக்கு கேள்விக்குறியானனால தான் அவங்க வாழ்க்கைக்கு போயிருமேன்னு போராடுறாங்க. அப்போ அதை வந்து நீங்கள் போயிட்டு நீங்கள் செய்யாதீங்கன்றீங்க. அப்போ அதுக்கு ஜவாப் நீங்கள் தானே கொடுக்கணும். நீங்கள் அப்போ நாங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் 2 வருஷம் கூட இல்லைங்க, ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு தேவையான சம்பளத்தை பூரா கொடுக்குறோம். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த குலத்தொழிலை பூரா மாற்றிட்டு எல்லாரும் அவங்கவுங்க தொழிலை போய் பார்த்துக்கங்கன்னு சொன்னால் அது நியாயமான ஒரு அரசியல் தலைவர் பேசுகிறதா நம்ம வந்து எடுத்துக்கலாம். போராடிட்டு இருக்கிறவங்களை போயிட்டு வெந்த பொருளை வேலை பாய்ச்சுற மாதிரி இல்லை இல்லை இவங்களை நீங்கள் பர்மனன்ட் பண்ணாதீங்க அப்படின்னாக்கா என்ன அர்த்தம் அது? அதனால் திமுக என்ன நினைக்குதுன்னா, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கூட்டணி கட்சிகள் பார்த்துப்பாங்க, அதை சமாளிக்கிறது அவங்களுடைய வேலை, அந்த வாக்கு அவங்க வாங்கி கொடுத்துட்டோம், நம்மளுடைய வாக்கு. ஏன்னா இது வந்து விசிகாவுடைய வாக்கு வங்கி, அவங்க வாக்கு வங்கி எப்படி போனால் திமுகக்கு என்ன?
அவங்களுக்கான ஒரு வாக்கு வங்கி.
அரசாங்க ஊழியர்கள்ங்கிறது திமுகவுடைய வாக்கு வங்கி.
வாக்கு வங்கி.
ஒரு 90-95% அரசாங்க ஊழியர்கள் வந்து இதை திமுகவுக்கு தான் வாக்களிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க?